வியாழன் கிரகத்திற்கான வழிபாட்டினை எந்த ஆலயத்தில் யாரெல்லாம் செய்ய வேண்டும்?
குரு வழிபாடுங்கிறது நம்ம வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு வேறு. அந்த நவகிரக குருங்கிறவர் கிரகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரகஸ்பதி. நம்ம வந்து ஆச்சாரியனை எடுத்துக்கிற குரு வந்து வேற, தட்சிணாமூர்த்தி வேற. ஸோ இந்த குரு ஜாதகத்தில் உங்களுக்கு சரியில்லைன்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. ஜாதகத்துல வந்து குரு தோஷமாயி இருக்கு, அது சனியோட சேர்ந்திருக்கு, குருவுக்கு வந்து பலம் இல்லை, வலிமை இல்லாமல் இருக்காரு, அது நம்ம பார்க்கும்போதே தெரியும். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஜாதகருக்கெல்லாம் நீங்க வந்து உங்க ஆச்சாரியனையும் வணங்கி நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ள வேண்டும். ஸோ ஆச்சாரியனுக்கு நீங்க செய்யணும் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு குலத்தில் அது ஒவ்வொரு மாதிரி வித்தியாசப்படும். இப்ப நீங்க ராகவேந்திர சுவாமியை ஆச்சாரியனா எடுத்துட்டு இருக்கீங்கன்னா அவருக்கு என்ன செய்யணுமோ உங்களுடைய இதுல என்ன சொல்லியிருக்கோ அதை செய்யுங்க. இப்போ நிறைய பேர் மகா பெரிவாளை உங்களுடைய குருவா ஏத்துன்னு இருக்கீங்க. ஸோ அதுக்கு என்ன நியமனமோ அதை வந்து பாருங்க. இல்லை நீங்க சித்தர் வழியில வரீங்க, அவங்கதான் உங்களுக்கு குருவா நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அவங்களுடைய இதுல நீங்க எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து இந்த குரு அப்படின்னு நம்ம மானசீகமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய குரு 1000 பேர் இருப்பாங்க. அந்த குருவுக்கும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஸோ உங்க ஜாதகத்துல குரு தோஷம் பெற்றிருக்கு, குரு 10ல இருக்காரு, இல்ல குரு 8ல இருக்காரு, தோஷமா இருக்காரு அப்படின்னு சொன்னாலே நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை வணங்குவதுதான் சிறப்பு. இது குரு பகவானுக்கு வந்து ஒரு நாள்ல வந்து காத்தால் தான் பார்க்கணும், இல்லை சாயந்தரம் பார்க்கணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவர் எப்ப வேணாலும் போய் நம்ம வந்து வணங்கலாம். கொண்டக்கடலை தானமாக கொடுத்து, இல்லை கொண்டக்கடலையை வந்து நீங்க சில பேரெல்லாம் வந்து பச்சையிலே மாலையாலாம் கோக்குறா. ஸோ தட்சிணாமூர்த்திக்கு இது ஒவ்வொருத்தரினுடைய தனிப்பட்ட விருப்பம்தான். பட் இறைவனை இப்படித்தான் வழிபட வேண்டும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. நம்மளுடைய மனசுல பக்தி இருந்தாலே போதும். உண்மையான பக்தி இருக்கும் இடத்தில் நம்ம எந்த தெய்வத்தை எந்த ரூபத்துல வேணாலும் வணங்கலாம். இப்ப நம்ம ஸ்தலம் வந்து கேட்டாரு. இந்த ஸ்தலம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆலங்குடியில இருக்கக்கூடிய குரு ஸ்தலம் வந்து பிரதானம், எல்லாருமே வந்து போகக்கூடியது. பட் நிறைய ஸ்தலங்கள் இருக்கு. அதுல ரொம்ப நமக்கு வந்து திட்டை அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த திட்டையில இருக்கக்கூடிய குரு பகவானும் ரொம்ப விசேஷமானவர். அதே மாதிரி நம்மளுடைய குரு பகவானுக்கு தோஷம் தீர்த்த இடம் வந்து சதுர்வேத மங்கலம் அப்படின்னு கும்பகோணத்துல இருக்கு. அங்க வந்து ரிஷப வாகனத்துல குரு பகவானுக்கு காட்சி கொடுத்து ரதி மன்மதனுக்கும் அங்க வந்து குரு தோஷத்தை நீக்கினார். ஸோ அதுவும் ரொம்ப ஒரு அற்புதமான இடம். ஸோ அதனுடைய பழைய பெயர் வந்து சதுர்வேத மங்கலம்னு பேரு, திருக்கோளூர் அப்படின்னு பேரு. அங்க பெருமாள் கோயிலும் விசேஷம், சிவன் கோயிலும் விசேஷம். இங்க இந்த குரு அங்க இருக்கார் அந்த திருக்கோளூர்ல. ஸோ ரொம்ப விசேஷமான ஒரு ஆலயம். கணவன் மனைவி ஒற்றுமைக்காக அந்த திருக்கோளூர் சென்று அங்கு குரு பகவானை தரிசனம் செய்யலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் முறை நன்றி, வணக்கம்.